ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த கிறிஸ்மஸ்க்கு இன்னைக்கு நான் என்ன செய்ய போகிற டிஷ் வந்து வாங்க பார்ப்போம். நான் வந்து இன்னைக்கு பச்சரிசி நனைய வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த பச்சரிசியில் பணியாரம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து 3 கப்பு பச்சரிசியும், 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம், இவ்வளவும் போட்டு நான் ஒரு 2 மணி நேரமாக ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் இதை ஊற வச்சு. இதை அரைக்கணும். இதை அரைக்கிறதுக்கு இந்த பணியாரத்துக்கு என்னெல்லாம் சேர்க்க போகிறேன்னா, இந்த பாருங்கள் வெல்லம். வெல்லம் வந்து ஒரு 300 வெல்லம் இருக்கும். 2 வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நம்ம வந்து மிக்சி கப்பில் அரைச்சி பணியாரம் சுடலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. நான் வந்து வாசத்துக்காக ஒரு 5 ஏலக்காவும் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இந்த அரிசியை நான் இப்போ இந்த மிக்சி கப்பில் சேர்த்து எல்லாமே இந்த வாழைப்பழத்தையும் போட்டு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அரைச்சி எடுத்துகிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏலக்காவும் இந்த மிக்சி கப்பில் சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் அரிசியும் எடுத்து போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான வெல்லத்தையும் நான் வந்து இந்த அரிசி மாவு கூடயே சேர்த்து அரைச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் அப்படியே சேர்த்துக்கிடுறேன். இன்னும் கொஞ்சம் அரிசி இருக்குது, அதையும் சேர்த்து நான் எடுத்துக்கிடுறேன். நான் வந்து இந்த அரிசி 3 கப்பு அரிசி எல்லாம் ஊற வச்சுருந்தேன் பாருங்கள். எல்லாத்தையுமே நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான், மாவு வந்து பணியாரத்துக்கு ரெடி ஆயிட்டு. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவு வந்து நல்லா ரெடி ஆயிட்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவுக்கு வந்து நான் வந்து கொஞ்சோண்டு உப்பு சேர்க்க போகிறேன். ரொம்ப இல்லை, லைட்டாக உப்பு. இந்த பாருங்கள், கொஞ்சோண்டு சமையல் சோடா உப்புன்னு சொல்லுவோம்ல, அது கொஞ்சோண்டு சேர்த்துக்கிடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம நல்லா கலக்கிக்கிடுவோம். இந்த மாவை வந்து நம்ம நல்லா கலக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் விடுவோம். 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
10 நிமிஷம் ஆயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். மாவு வந்து நல்லா கரெக்டான பதத்துக்கு இருக்குது. இப்போ வாங்க நம்ம பணியாரம் செஞ்சிடலாம். நான் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிட்டேன். பணியார சட்டி வச்சுருக்கேன். இந்த சட்டி காயட்டும். காஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிடுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இந்த மாவை வந்து இந்த குழியில் ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து ஊற்ற போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். பணியாரம் ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கிடலாம். இந்த பாருங்கள், இந்த வாழைப்பழம் அதெல்லாம் எல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் பாருங்கள். பணியாரம் மாவு நல்லா உப்பி நல்லா புளிச்சதுனால நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே நம்ம திருப்பி திருப்பி போட்டுடலாம். இது கருப்பட்டிலையும் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மண்டை வெல்லத்தில் தான் செஞ்சுருக்கேன். இந்த கிறிஸ்மஸ்க்கு நான் பணியாரம் தான் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து பச்சரிசியில் செய்கிறது. பச்சரிசியில் நம்ம துவரம் பருப்பு கொஞ்சம் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், இதை வாழைப்பழம் எல்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். நம்ம வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.